Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்காளம்மனை உடலை இறக்கி உடலில் இறக்கி அருள்வாக்கு குறி சொல்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து அங்காளம்மனை வந்து எப்படி உடலில் இறக்கி அருள்வாக்கு குறி சொல்கிறது அப்படிங்கிற முறை வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நாங்களும் வந்து நிறையா பக்கம் போய் பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஒரு இதுவுமே சரியாக வர மாட்டேங்குது. ரெண்டாவது வந்து காசு மட்டும்தான் தேவையில்லாமல் செலவாகுதே தவிர எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த அங்காளம்மனுடைய மருள் வந்து உடம்புல இறங்க மாட்டேங்குது. நாங்களும் விரதங்கள்லாம் இருந்து பார்க்குறோம், என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறையை வந்து முறையாக பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லேயே வந்து அந்த அங்காளம்மனுடைய அருள் வந்து உங்களுடைய உடலில் இறங்குறது நல்லா கண்கூடாவே உணர முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான அனுபவத்தில் இருந்த முறைகள் தான் இது எல்லாமே. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளன்னைக்கு தான் இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாளன்னைக்கு காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே புத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய மண்ணை வந்து சிறிதளவு நீங்கள் எடுத்துக்கணும். அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த கடப்பாரை கம்பி இந்த மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடாது. ஏதாவது குச்சி அப்படின்னு ஏதாவது கல் வச்சு நீங்கள் கொஞ்சமாக இது பண்ணி நீங்கள் அந்த மாதிரி தோண்டி நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? புத்து மண். அது கூட வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கல்லுப்பு, அது கூடயே வந்து வேப்ப மரத்தினுடைய பிசின், அப்புறம் மஞ்சள், அது கூட கருந்துளசியினுடைய கருந்துளசி அதாவது வந்து கருந்துளசி மூலிகை எடுத்து அதை வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி அதை வந்து நல்லா இடித்து நீங்கள் வந்து பவுடர் மாதிரி சூரணம் செஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அதையும் வந்து இது கூட சேர்த்து நல்லா வந்து கல்வத்தில் வச்சு நல்லா அரைச்சி நல்லா அதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அது வந்து நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஜலிச்சு ஜலிச்சு எடுத்து வச்சு இது கூட வந்து சுத்தமான விளக்கெண்ணெய், சரிங்களா? சுத்தமான விளக்கெண்ணெய் விட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உருவம் பிடிக்கணும். அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் இந்த இதில் பிள்ளாரெலாம் பிடிப்பாங்க இல்லையா, புள்ளாரெலாம் பிடிக்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் நல்லா பெரிய அளவில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும். பெரிய அளவில் இருக்கிற மாதிரி பிடிச்சு வச்சுக்கிட்டு அதையும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது கூடயே வந்து வாசனை திரவியங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதுக்கு வந்து குங்குமம் எல்லாம் பூரா நல்லா வச்சு இதுக்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள் பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அதான் அதுக்கு தேவையான அந்த கண் மலர் இது எல்லாமே பூராமே நீங்கள் வைத்துக்கணும். வச்சுக்கிட்டு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை பச்சரிசி மாவுனால் வரைஞ்சிக்கிறீங்க. பச்சரிசி மாவுனால் வரைஞ்சி அதனுடைய மையப்பகுதியில் நீங்கள் பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த உருவத்தை முறையாக வச்சுட்டு அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுக்கணும். படையலெல்லாம் போட்டுட்டு இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. சரிங்களா? இழுப்பெண்ணெய் தீபம் வந்து ஒரு மண் நல்லா பெரிய அளவிலான மண் அகல் விளக்கில் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக படையலெல்லாம் போட்டுட்டு தூப தீபங்கள்லாம் காட்டிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த அங்காளம்மன் மந்திரம்னு நான் நான் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? அந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து நீங்கள் முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். அந்த பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை முடிகிற வரைக்கும் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீப சுடர் வந்து அணைஞ்சிடவே கூடாது. அதை மட்டும் முறையாக பார்த்துக்கணும். கொஞ்சம் நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்காக பார்த்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அதிகமாகவே எரியும். சரிங்களா? அப்புறம் அந்த விளக்கில் ஏதாவது கறி அந்த மாதிரி இதாகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது கூட வந்து இன்னொரு விளக்கில் வந்து நீங்கள் அதே மாதிரி இழுப்பெண்ணெய் ஊற்றி திரி போட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய தீபச்சுடரை இதுக்கு மாற்றிட்டு இதை எடுத்துகிட்டு இதை வச்சிடணும். ஆனால் அந்த நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த சுடர் மட்டும் அணைஞ்சிடவே கூடாது. சரிங்களா? அதை மட்டும் முறையாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜையை வந்து முறையாக செஞ்சுட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் செய்கிறப்பவே அந்த அங்காளம்மனுடைய அருள் வந்து கண்கூட உங்களுடைய உடலில் இறங்குறது நல்லாவே வந்து அனுபவபூர்வமாக நீங்கள் வந்துட்டு உணரலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறை இது. அப்புறம் இது நல்லா அந்த பதினாறு நாள் நீங்கள் முறையாக விரதத்தை முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாலே அதுக்கப்புறம் வந்து அதற்கு உண்டானபடி நீங்கள் அதை வச்சு வாக்கெல்லாம் சொல்லலாம். அது எப்படி சொல்கிறது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு நான் முறையாக அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி நண்பர்களே, இது நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.